பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம வாடிக்கையாளர் எல்லாருக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு நம்ம என்னென்ன மீன்கள்லாம் அனுப்பியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொளி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி நம்ம குமரி மாவட்ட கடற்கரைகள்ல இருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொள்முதல் பண்ணக்கூடிய மீன்கள் உங்களுக்கும் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னர் 7558104104ங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வாங்க சொல்லுங்கள். இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் எடுத்துருக்குறோம்னா, நல்ல தூண்டில் நெய் மீனுங்க. எல்லா மீனுமே அரை கிலோ, முக்கால் கிலோ அந்த சைஸில் இருக்குது. மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அதே மாதிரி கடல் சீலா, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ கடல் சீலா. இதை மோதன்னு சொல்லுவாங்க. இது அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுலேருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறமா தூசி பாறையிலேயே நம்ம துண்டு கொடுத்துருக்குறோம். சேமீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சைஸில் இருக்குதுங்க. சேமீன் ஒவ்வொரு மீனும் 400 கிராம், 600 கிராம் அந்த சைஸில் இருக்குது சேமீன். அது ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம் என்னென்னா, இன்றைக்கி பெரிய சைஸு தூண்டில் வெள்ளச்சூரை 21 கிலோ சைஸ் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதோட கண்ணை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அந்த மாதிரி பெரிய சைஸு வெள்ளச்சூரையிலேருந்து இன்றைக்கி துண்டு. நெய் மீனுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 9 கிலோ சைஸு பெரிய தூண்டில் நெய் மீன்லேருந்து இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி 3.5 கிலோ சைஸில் உள்ள மீனும் முழு மீனாகவும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த நெய் மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? மீன் தரமான தூண்டில் மீனுங்க. மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷான மஞ்சப்பாறை குட்டி. அயலை நல்ல பெரிய சைஸு அயலை. அந்த அயலை கொஞ்சம் கூட அந்த பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. பெரிய சைஸு கண்ணங்குளிச்சாலை. இந்த மாதிரி பெரிய சைஸு கண்ணங்குளிச்சாலெல்லாம் நமக்கு கடைகள் அவ்வளவு ஈஸியாக கிடைக்காது. Rare and demand. வெள்ளைக்கிழங்கா வந்திருக்குங்க. இந்த மீன் குழம்புக்கு அவ்வளோ ருசியான வெள்ளைக்கிழங்கா. அதுக்கப்புறமா பால்காரில் வந்திருக்கு. இதை குதிப்பு காரல்னு சொல்லுவாங்க. திருக்க மீன் வந்திருக்கு. நல்ல கரெக்டான சைஸில் இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு கரெக்டான சைஸில் 1 கிலோ அந்த சைஸில் இருக்குது. பெரிய சைஸு கிளாத்தி ரொம்ப விலை குறைவாக கொடுத்துருக்கோம். இன்னும் கடற்கரைகளில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மீன்கள் வந்த உடனே அடுத்தால காணொலியில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.